இல்லைங்க, என்னோடய ஃப்ரெண்டும் நானும் கம்பும் கடலக்காயும் வாங்க போனோம்.
சரி.
கம்பு நாட்டு கம்பு, நிலக்கடல வந்து நாட்டு நிலக்கடல.
ம். ம்.
அது அந்த பாட்டி இருக்குல்ல, இந்த நம்ம மளிகை கடைக்கு பின்னாடி அவங்க ஒருத்தர் தான் விற்றுட்ருக்காங்க.
ம். ம். ஆமாம். ஆ.
இல்லையா அந்த இடத்துல.
சரி.
சரி, அது என்னோடய ஃப்ரெண்டும் சரி இங்கே நல்லா இருக்குது, நானும் வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு வந்தான்.
ம். ம். ம்.
அப்புறம் சரின்ட்டு அந்த பாட்டியும் அந்த என்னோடய ஃப்ரெண்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குது.
ம்.
அப்புறம் பாட்டி கிட்ட அப்படியே நைஸாக பேசினா, பாட்டி நல்லா இருக்கீங்களா, என்னென்ன பண்ணுறீங்க அப்படின்ட்டு, தாத்தா எங்கே அப்படின்னு விசாரிச்சு, தாத்தா இருக்கிற அப்படின்னுது.
ம். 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 ம்.
அப்புறம் ஏனுங்க பாட்டி சலிப்பாக பேசுகிறீங்க, நல்லா மக்கள்லாம் எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்டது.
ம்.
மக்கள்லாம் எல்லாம் ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க.
ம்.
அப்புறம் பேர குழந்தைகள்லாம் இங்கே நல்லா படிக்கிறாங்க, காலேஜுக்கு போகிறாங்க அப்படி இப்படின்னு பேசு பெருமையாக.
ம். ம்.
என்ன தான் பண்ணாலும் உங்கள் மக்கள்லாம் இங்கே இருக்கிற மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்குறாப்புல என்னோடய ஃப்ரெண்டு.
ம். சரி.
கேட்ட முடி, ஆமாம் சாமி, இங்கே பக்கத்தில் இருந்தால் நல்லாயிருக்கு, எல்லாம் தூரம் தூரம் இருக்கிறாங்க.
ம்.
இந்த ஐயா கூட டெய்லி சண்டை கட்டிக்கிட்டு இருக்கிற, நான் சாகிறதுக்குள்ளே என்னோடய பேரன் பேத்தியும் மக்களையும் பார்த்துருவோன்ட்டு இருக்குது.
ம். ம்.
ஃபோனில் பேசுகிறதே இப்போ கம்மியாகி போச்சு, அந்த அளவுக்கு பேசாமல் இருக்கிறாங்க.
ம். ம்.
என்ன தான் பண்ணுறது, கஷ்டமாக தான் இருக்குது.
ம். ம்.
எங்கே நான் செத்து போவேனோ என்னமோ அப்படின்னு எனக்கு கவலையாக இருக்குது.
ம். ம்.
இந்த ஐயா பண்ணுற வேலை மனசில் நான் இப்போவே செத்து போகலானே இருக்கிறேன், அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லிச்சு.
ம். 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 ம்.
நாங்கள் ஏன்டா நின்னோன்னு ஆகிப்போச்சு.
ம்.
அப்புறம் என்னங்க பாட்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு.
ம்.
அது அது ஏன் கேட்குற, அது தலகாணிக்குள்ளே ஒரு மூட்டை இருக்குது.
ம். ம்.
தலகாணிக்குள்ளே ஒரு மூட்டை இருக்குதுங்களா?
ம்.
ஆமாங்க, தலகாணிக்குள்ளே ஒரு மூட்டையை ஒளிச்சு ஒளிச்சு வச்சிட்றாரு தினமும் அப்படின்னு அந்த பாட்டி சொல்ல, என்னோடய ஃப்ரெண்டுக்கு ஒன்றும் புரியல.
ம். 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 ம்.
என்ன என்ன பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காப்புல.
ம்.
அப்புறம் அந்த கதையை அம்மா கேட்குறேன், நான் சின்ன வயசுலேருந்து எப்படியோ சண்டை கட்டி சமாளித்து எப்படியோ வந்தாச்சு.
ம். ஐயோ கொஞ்சம் பூரா ஆ.
இங்கே இப்படி சொன்னீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ.
எப்படியோ சமாளித்து வந்தாச்சு.
ஆ.
இப்போ வயசான காலத்தில் என்னோடய மக்கமாருங்க அங்கேருந்து பணம் அனுப்பி நான் இதை ஏதோ வியாபாரம் பண்ணிகிட்ருக்கிறேன்.
ம். ம். ஆ.
ஆனால் என்ன பண்ணுறாரு உங்கள் எங்கள் தாத்தா, இவர் வியாபாரம் பண்ணுறாரு, நம்பித்தான் நான் விட்டுட்டு வந்து போய் சோறாக்கிட்டு இருக்கிறேன்.
ம். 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 ம்.
ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த தலகாணி மூட்டை இருக்குதுல்ல, தலகாணிக்குள்ளே கொண்டு போய் பணத்தை சுருட்டி சுருட்டி தினம் வச்சிட்றாரு.
ம். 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 ம்.
அது பார்த்தா நானூறு ஐநூறு.
ம்.
நான் ரெண்டு மூணு டைம் எடுத்துட்டேன் இதே மாதிரி.
ம். ம்.
ரெண்டு மூணு டைம் எடுத்தாச்சு.
ம்
எதுக்கு இந்த பணத்தை வந்து இதுக்குள்ளே ஒளிச்சு ஒளிச்சு வைக்கிறாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன்.
ம் ம்
ம் இது இப்படியெல்லாம் பண்ணி இவர் கூட ஓரியாட்டம் கட்டி நான் நான் இருக்கிறத விட செத்து போகலான் இருக்கிறேன், எதுக்கு இந்த அலும்பு பண்ணுறாரு வயசான காலத்தில் கொஞ்சம் கேட்டு போமணி அப்படின்னு சொன்னாப்புல.
ம் ம் ம்
அப்புறம் நாங்கள் என்னடா பண்ணுறது, நான் போய் கேட்டால் அந்த ஐயன் கம்முன்னு இருப்பாரா?
ம்
அப்புறம் சரின்ட்டு என்னோடய ஃப்ரெண்டு சமாதானமாக சொல்லி, இப்படியெல்லாம் இருக்காதீங்க, என்ன பண்ணுறீங்க, ரெண்டு பேரும் சண்டை கட்டிக்கிட்டு வயசான காலத்தில் நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கு, நான் இனி இந்த கிழவனுக்கு சோறே போடுறதில்ல, என்னமோ பண்ணிட்டு அப்படின்னு சொல்கிறாப்புல.
ம் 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 சரி,
அப்புறம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அதுக்கு?
நான் போய் நான் போய் பஞ்சாயத்து பண்ணிவிட்டு அவர் கிழவன் கூட சேர்ந்து பேசிட்டு வரேன். நான் போய் பேசிட்டு ஒரு வழி பண்ணிட்டு வரேன். அந்த கிழவியை முறையாக சோலி முடிச்சு சொல்கிறேன்.
இல்லை இல்லை, அதனால் அதனால் அந்த பணத்தை வந்து தலகாணியில் வந்து ஒளிச்சு ஒளிச்சு வச்சிட்றாராமா.
ஆ ஆ சரி, அவர் செலவு கொளிச்சு வச்சோ.
இந்த கடலக்காய் நிலக்கடல விற்கிறது, இந்த அதான் இந்த என்ன கம்பு சோளமெல்லாம் விற்று விற்று இந்த பாட்டி தாத்தா அழுகாமல் எடுத்து எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிறாராமா.
ஆ ம் ஆ ஆ
இது எதுக்கு இந்த வேலை பண்ணுறாரு வயசான காலத்தில்,
அது ஏதாவது சுடுகாடுக்கு போகும்போது செலவுக்கு வேணும்னு சொல்லி அதை எடுத்து வச்சுட்டு போகிறேன் நான்.
எதுக்கு அந்த அம்மாவை ஏமாற்றிட்டு சிரமப்படுத்தாரு?
ஆ இப்போ அப்புறம் மகனை பணம் அனுப்புகிறாங்கன்னா அதை செலவு பண்ணிட்டு ப பேசாமல் உட்காந்துருக்க வேண்டியது.
செலவு பண்ணுறாங்க, இருந்தாலும் வியாபாரம் பண்ணுறது க அந்த பாட்டியோட வரவு செலவு விட்டுற வேண்டியதுதானே இந்த தாத்தா.
ஆ ஆ ஆ ஆ சரி. அப்போ இந்த கிழவன் கிழவன் ஒதுக்கி விட்டுற வேண்டியது. நீ வாட்டு மாறினா அவன் சாட் போட்டு எங்கே போய் சுற்றுறான்னு விட்டு போட்டு போக வேண்டியது. அவனையும் கூப்பிட்டு கூப்பிட்டு கடையில் உட்கார வைக்கிறேன்.
அப்படி எது கொடுவாங்களா?
விட்டு என்னது பாசத்தோட விட்டுது?
பாசத்தோடு இருக்குது அந்த பாட்டி. ம் ஏப்பா நீங்கள் எங்கிட்ட ஏன் சண்டை கட்டுறீங்க?
பாசத்தோட இதுக்கு பேர் பாசமா? வர்றேன் போகிறங்கிட்ட மானத்தை பார்க்கறது பாசத்தோடயா?
ம் ஆமாம் ஆமாம்.
இதுக்கு பேர் பாசமா? இது பாசம் இல்லை. அந்த ஆள் சுருக்கு வைக்கிற பாரு.
ம் வேஷம் சுருக்கு திட்டுற வகையில் இந்த மாதிரியெல்லாம் பேசினா எப்படி?